Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே இதோ இந்த மாதத்தின் இறுதியான வாரத்தை காணும்படியாக கிருபை செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். எத்தனையோ நோய்கள் இந்த நாளில் சுற்றி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒன்றும் நம்மை தீண்டாதபடி இறைவன் அற்புதமாய் வேலியடைத்து காத்து வந்து கொண்டிருக்கின்றார். இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய ஜீவ நாட்களை ஆண்டவர் ஆசிர்வாதமாய் கூட்டி கொடுத்து தேவைகளை சந்தித்து போக்கையும் வரத்தையும் இந்நாள் வரை காத்திருக்கின்றார். இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், எல்லோரும் நல்லவர்கள் இல்லை. ஆம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருமே நல்லவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட சிந்தனை இருந்தால் இதோ இந்த நேரத்தில் இறைவன் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கின்றார். வேர்பிரித்து பார்த்தறிய யார் நல்லவர்கள் யார் தீயவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள இறைவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி இன்னதென்றால், 1 அரசர்கள் அதிகாரம் 13 இறைவார்த்தை 10 பெத்தேலின் முதிய இறைவாக்கினர். இந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய சம்பவத்தை அப்படியே சொல்ல ஆசைப்படுகின்றேன். மூத்த இறைவாக்கினர் ஒருவர் இருக்கின்றார். அவரிடத்தில் அவருடைய பிள்ளைகள் வந்து இன்னொரு இறைவாக்கினரை பற்றி சொல்லுகின்றார்கள். அவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கின்றார், நம்முடைய இடத்திற்கும் அவர் வந்திருக்கின்றார் என்று. அப்போது இந்த மூத்த இறைவாக்கினர் ஒரு கழுதையின் மேல் ஏறி அந்த இறைவாக்கினர் செல்லும் வழியில் இவர் செல்கின்றார். சென்று அந்த இறைவாக்கினரை சந்தித்து, நீங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டும், வந்து எங்களோடு உண்ண வேண்டும், தண்ணீர் பருக வேண்டும் என்று அழைக்கின்றார். ஆனால் அந்த இறைவாக்கினர் சொன்னது, நான் வந்த வழியில் மீண்டும் வரக்கூடாது, அதேபோல் எந்த வீட்டிலும் தண்ணீரோ உணவோ பருகக்கூடாது, இது ஆண்டவர் எனக்கு நியமித்த கட்டளை, இதை நான் செய்ய மாட்டேன் என்று கூறுகின்றார். ஆனால் இந்த மூத்த இறைவாக்கினர், நேற்றுத்தான் எனக்கு ஒரு இறை தூதர் வந்து சொன்னது, இப்படி ஒரு இறைவாக்கினர் வந்தால் அவரை அழைத்து வீட்டிற்கு போய் உணவு கொடுத்து தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று அவர் இவரிடத்தில் பொய் சொல்கின்றார்.
இந்த இறைவாக்கினரும் இவர் சொன்னது உண்மையா இல்லையா என்று இறைவனிடத்தில் கேட்காமல் அப்படியே இவருடைய வீட்டிற்கு கடந்து போய் அவரோடு கூட அமர்ந்து தண்ணீர் பருகுகின்றார், உணவருந்துகின்றார். அந்த நேரத்தில் ஆண்டவருடைய தூதர் இடைப்பட்டு இந்த மூத்த இறைவாக்கினரிடம், இவன் ஆண்டவருடைய சொல்லை மீறி செயல்பட்டான், உணவருந்தவோ தண்ணீர் குடிக்கவோ வேண்டாம் என்று ஆண்டவர் இவருக்கு கட்டளையிட்டிருந்தும் நீ அவர் விலக்கின இடத்திற்கு திரும்பி வந்து உணவு அருந்தி தண்ணீர் குடித்ததால் உனது சடலம் உன் மூதாதையரின் கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது என்று கூறினார். இந்த இறைவாக்கினருடைய இறைப்பணி இத்தோடு நிறைவுக்குள் வருகின்றது. இவர் இந்த இடத்தை விட்டு திரும்பி போகும்போது வழியில் ஒரு சிங்கம் அவரை கண்டு அடித்து கொன்றது. அவரது சடலம் வழியில் கிடந்தது. இதோ இந்த மூத்த இறை தூதர் சொன்ன வார்த்தையை நம்பி இவர் செயல்பட்டார். அவர் சொன்னது, நானும் இறைவாக்கினர்தான், என்னிடம் ஒரு தூதர் வந்து உனக்கு உணவு கொடுக்க வேண்டும், தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று பொய் சொன்னார். இவரும் இறைவாக்கினர் என்று நம்பி கடந்து சென்று விட்டார். ஆனால் ஆண்டவரிடத்தில் அதை பற்றி செபிக்காமல் கேட்காமல் செய்தது நிமித்தம் அவர் உயிரையே இழக்கின்றார். பிரியமானவர்களே, எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. உள்ளொன்றும் புறமொன்றும் பேசக்கூடிய மனிதர்கள் மத்தியில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் எதில் ஞானமாய் இருக்க வேண்டும் என்றால் எல்லோருமே நல்லவர்கள் என்று நினைக்க கூடாது. இதோ தீமை நிறைந்த உலகத்தில்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிலர் யாரையுமே கெட்டவர்களாய் நினைக்க மாட்டார்கள். எல்லோரையுமே நல்லவர்களாய் நினைக்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாய் இருப்பார்கள். ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அது அவர்களுக்கே ஆபத்தாய் முடிந்துவிடும். இந்த உலகில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், இதை நம்மால் மறுக்க முடியாது என்பதையும் நம்முடைய இருதயத்தில், எண்ணத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். எல்லோருமே நல்லவர்கள் இல்லை என்பதை நீங்கள் அறியவில்லை என்றால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக் கொள்வீர்கள், அல்லது பெரிய பிரச்சனை உங்களை தேடி வந்துவிடும். சிலர் நல்லவர்களைப் போல நடிப்பார்கள், நல்லவர்களைப் போல பேசுவார்கள். கொஞ்ச நாள் நம்மிடத்தில் பழகிவிட்டு நாம் அவர்களை நம்ப வேண்டும் என்பதற்காக நம்மிடத்தில் அவர்களுடைய தீமையான சுபாவத்தை மறைத்துவிட்டு நல்லவர்கள் போல பேசுவார்கள். ஆனால் திடீரென்று ஒரு நாள் வரும்போது அவர்களுடைய சாயம் வெளுத்துவிடும்.
அவர்களுடைய உண்மையான சுபாவம் தெரியும் போது அப்போதுதான் நமக்கு அது புரியும், இவ்வளவு நாட்களும் இவர்கள் நம்மை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று. அநேக குடும்பத்தில் பார்க்கின்றோம், கணவன் சில நேரம் மனைவியிடத்தில் சொல்வது, நீ இவர்களிடத்தில் ஜாக்கிரதையாய் பேசு, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், எனக்கு நெடுங்காலமாய் தெரியும். ஆனால் மனைவி சொல்லக்கூடியது, நீங்கள் எல்லோரையும் இப்படித்தான் நினைப்பீர்கள், உங்கள் எண்ணம் எப்பவுமே இப்படித்தான் தாழ்வாகத்தான் நினைக்கும் என்று. அதே போல சில நேரம் மனைவி கணவரிடத்தில் சொல்லக்கூடும், இவர்களிடத்தில் நீங்கள் பேச வேண்டாம், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி எனக்கு தெரியும், அவர்கள் கெட்ட நடத்தை கொண்டவர்கள், ஆகையினால் இவர்களோடு நீங்கள் சேரவும் வேண்டாம், பழகவும் வேண்டாம் என்று சொல்லும்போது, நீ எவ்வாறு இவர்களை தீர்ப்பிடுகின்றாய், நீ எல்லாம் ஏன் ஜெபிக்கின்றாய், நீ எப்போதும் பிறரை தாழ்வாகத்தான் நினைக்கக்கூடியவள், உன்னுடைய எண்ணம் எப்போதும் தவறாகத்தான் இருக்கும் என்று கணவன் சில நேரம் அதற்கு மறுமொழி சொல்ல நேரிடும். எப்போது நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றதோ அது யார் சொன்னாலும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம், உண்மைதான், இந்த உலகில் எல்லோரும் நல்லவர்கள் இல்லை. நல்லவர்களைப் போல பேசுகின்றவர்கள் அநேகர் இருக்கின்றார்கள். நம்மிடத்தில் காரியம் சாதிக்க வேண்டும் என்று நல்லவர்களைப் போல பேசி பழகுவார்கள். இவர்களுக்கு மத்தியில், இவர்களுடைய சுபாவங்களுக்கு மத்தியில் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி இருக்கின்றது, வெளுத்ததெல்லாம் பால் அல்ல, வெள்ளையாய் இருப்பதெல்லாம் பால் கிடையாது. இதுதான் இதனுடைய அர்த்தம். ஒருவருடைய வெளி தோற்றத்தை வைத்தோ அல்லது அவர்கள் இருக்கின்ற இடத்தை வைத்தோ இவர்கள் கெட்டவர்கள் இல்லை என்று நீங்கள் தீர்மானம் செய்யக்கூடாது. நிறைய பேர் இந்த நாளில் நிறைய நபர்களிடத்தில் ஏமாந்து விடுகின்றார்கள். ஜெபிக்கிற எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. இவர் ஊழியக்காரர் என்று நினைத்தேன், ஆனால் இறுதியில் இப்படி செய்து விட்டார். நல்ல ஜெபிக்கிற மனுஷன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு காரியத்தை எனக்கே செஞ்சுட்டாங்க. இவங்க ஜெபிக்கிற குடும்பம், அதனால தான் இவங்களோடு கூட நாங்க இணைந்து தொழில் செய்தோம், ஆனால் கடைசியில் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். இவங்க கையில எப்பயுமே வேதம் இருக்கும், அதாவது பைபிள் கையில எப்பயுமே வச்சிருப்பாங்க. ஆகையினால் இவர்கள் பரிசுத்தவான்கள் கிடையாது. ஆனால் நீங்கள் பரிசுத்தவான்கள் என்று எண்ணி ஏமாந்து விடுகின்றீர்கள். ஒரு நாளில் இவர்கள் 3 வேளை செபிக்கக்கூடியவர்கள். வாரத்திற்கு 2 நாள் உபவாசம் இருந்து செபிப்பார்கள். ஆகையினாலும் கூட இவர்கள் நல்லவர்கள் கிடையாது. ஒரு மனிதனுடைய அன்றாட வேளையில் கோயிலுக்கு செல்வதும் வருவதும் செபிப்பதும் இப்படி இருந்தாலும் அவர்கள் நல்லவர்கள் என்று தீர்மானம் செய்து விடாதீர்கள். இவர்களுடைய வீட்டில் எப்போதுமே பிளெஸ்ஸிங் டிவி, மாதா டிவி என்று இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சேனலை மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள் என்று நினைத்து அவர்கள் நல்லவர்கள் என்று தீர்மானம் செய்யாதீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த நாட்களில் ஞானமாய் இருக்க வேண்டும், புத்தியாய் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் பழகக்கூடியவர்கள் உண்மையானவர்களா, நேர்மையானவர்களா, தங்களுடைய வாழ்க்கையில் இறைவன் சொன்ன வார்த்தைகளை எந்த அளவுக்கு வாழ்வாக்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து விட்டுத்தான் நீங்கள் தீர்மானம் செய்ய வேண்டும். எல்லோரும் கெட்டவர்கள் கிடையாது, ஆனாலும் எல்லோரும் நல்லவர்களும் கிடையாது. இந்த உலகம் தீமையும் தீமைக்கு ஏதுவான அநேக காரியங்களும் நிறைந்ததுதான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் இதற்கு மத்தியில் புத்திசாலிகளாய் நடந்து கொள்ள வேண்டும், ஞானவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் ஏமாற்றம் அடையாதபடி, தோல்வியை தழுவாதபடி நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். நீதிமான் எப்போதுமே ஞானவானாய் இருப்பான். அவன் ஆண்டவருக்குள் பக்தி வைராக்கியமாய் இருப்பான். ஞானம் அவனது கிரீடமாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் நாம் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். யார் நல்லவர்கள், யார் தீமையானவர்கள் என்பதை வேர்பிரித்து பார்க்கும் வண்ணம் நமக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் இறைவன் கொடுத்திருக்கின்றார். அதை பார்த்து நிதானித்து நடப்போம். இறைவனுடைய துணை கொண்டு எல்லாவற்றையும் வெல்வோம், ஜெயம் பெறுவோம். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையோடு இந்த நாளில் எங்களோடு கூட நீர் உறவாடினதற்காக நன்றி. இந்த வார்த்தையின் நிமித்தம் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி. அநேகரை நல்லவர்கள் என்று ஏமாந்து இந்த நாளில் நாங்கள் மனபாரங்களோடும் கவலையோடும் இருக்கின்றோம். நல்லவர்கள் என்று எங்கள் பொருளையும் பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போயிருக்கின்றோம். நல்லவர்கள் என்று நினைத்து நிறைய துரோகங்களை எங்கள் வாழ்வில் கண்டிருக்கின்றோம். ஆகையினால் இன்றிலிருந்து எங்களுக்கான நிறைவான ஞானத்தை தாரும். நாங்கள் புத்திமான்களாய் நடந்து கொள்ள. இந்த உலகம் தீமை நிறைந்ததுதான், ஆனால் உம்முடைய துணையோடு நாங்கள் எல்லா தீமையும் வெல்ல முடியும், வேர் பிரித்து பார்க்க முடியும். இதோ தெளிந்த புத்தி உடையவர்களாய் நன்மைக்கு ஏதுவானவர்களையும் இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்வு வாழக்கூடியவர்களிடத்தில் மட்டும் நல் நட்பு கொண்டு வாழ எங்களை நீர் வழி நடத்துவீராக. இந்த ஜெபங்கள் அனைத்தையும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமேன். God bless you.
எந்த வாதையும் வீட்டை நெருங்காது காத்திடுவீர், காத்திடுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னை காத்திட பணித்தீரே, பணித்தீரே. உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன்.